அப்போஸ்தலர்கள் ஊழியர்கள், அடுத்த கேள்விக்கு வருவோம். அப்போஸ்தலர்கள் ஊழியர்கள் அல்லது விசுவாசிகள் நியாயம் தீர்ப்பார்கள் அப்படி என்று சொல்லி உலகத்தை நியாயம் தீர்ப்பார்கள், தேவ தூதர்களையும் நியாயம் தீர்ப்பார்கள் என்று சொல்லி வேதத்திலே போட்டிருக்குது. இது எப்படி சாத்தியம் என்று சொல்லி ஒரு கேள்வி எழும்பலாம். அதை பார்க்கலாம். லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்துல இயேசு இப்படியாய் பேசுகிறார். லூக்கா இருபத்தி ரெண்டு முப்பது, நீங்கள் என் ராஜ்யத்தில், அப்போஸ்தலர்களை பார்த்து அவர் பேசுகிறார். அப்போஸ்தலர்கள் என்பது சீஷர்களிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட பனிரெண்டு பேரை குறிக்கிறது. நீங்கள் என் ராஜ்யத்திலே என் பந்தியில் போஜனம் பண்ணி இஸ்ரவேலின் பனிரெண்டு கோத்திரங்களையும் நியாயம் தீர்க்கிறவர்களாய் சிங்காசனத்தின் மேல் உட்காருவீர்கள் என்றார். அப்ப இயேசு இப்படியாய் ஒரு வாக்கு தத்தத்தை அல்லது நடக்க போகிற ஒரு காரியத்தை அப்போஸ்தலரோடு பேசுகிறார். நீங்கள் பனிரெண்டு சிங்காசனத்திலே உட்கார்ந்திருந்து பனிரெண்டு இஸ்ரவேலின் கோத்திரங்களை நியாயம் தீர்க்கிறவர்களாய் இருப்பீர்கள் என்று சொல்லி என்ன பண்றார், சொல்லுகிறார். அடுத்தது ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் இரண்டு மூன்று இரண்டாவது வசனமும் மூன்றாவது வசனத்துடைய முதல் பகுதியை வாசிக்கலாம். பரிசுத்தவான்கள் உலகத்தை நியாயம் தீர்ப்பார்கள் என்று அறியீர்களா? இப்படி வந்து பாத்தீங்கன்னா ஒரு அப்போஸ்தலர் எழுதுறாரு. பரிசுத்தவான்கள் அதாவது இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாய் தேவ பிள்ளைகளாய் மாறுகிறவர்கள் தான் பரிசுத்தவான்கள். அதாவது ரொம்ப சிம்பிளா லிட்ரலா பார்க்கணும்னா நீதிமான்கள் என்று சொல்லி அர்த்தம். நீதிமான்களாய் மாற்றப்படுகிறவர்கள் என்று சொல்லி அர்த்தம் பரிசுத்தவான்கள்னா. பரிசுத்தவான்கள் உலகத்தை நியாயம் தீர்ப்பார்கள் என்று அறிகிற. அப்ப உலகத்தை பரிசுத்தவான்கள் நியாயம் தீர்க்க போறாங்க அப்படின்னு சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. உலகம் உங்களால் நியாயம் தீர்க்க படுவதாய் இருக்க அற்ப வழக்குகளை தீர்க்க நீங்கள் அபாத்திரரா? தேவ தூதர்களையும் நியாயம் தீர்ப்போம் என்று அறியீர்களா? தேவ தூதர்களை பரிசுத்தவான்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டதான அந்த விசுவாசிகளின் கூட்டம் நியாயம் தீர்க்கும் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. தேவ தூதர்களை நாம் ஏன் நியாயம் தீர்க்க வேண்டும்? தேவ தூதர்கள் என்று சொல்லும் போது இந்த இடத்துல தேவ தூதர்களாய் இருந்து விழுந்தவர்கள் என்று சொல்லி அர்த்தம். கீழ்ப்படியாமையால விழுந்தவர்கள். இப்ப உலகம் ஏன் நியாயம் தீர்க்கப்பட வேண்டும்? கீழ்ப்படியாதபடினாலே நியாயம் தீர்க்கப்பட வேண்டும் இல்லையா? அப்ப நியாய தீர்ப்பை சந்திக்கிறவர்கள், சந்தித்து அழிக்கப்பட போறவர்கள் யாரு? கீழ்ப்படியாதவர்கள். அப்ப தேவதூதர்கள்னா கீழ்ப்படியாத தேவ தூதர்கள் நியாயம் தீர்க்கப்பட வேண்டும். அது வந்து விசுவாசிகள் நியாயம் தீர்ப்பார்கள் என்பதாய் இந்த வசனம் சொல்லுகிறதே. வசனத்திலே அது சொல்லப்படும் என்று சொன்னால் அது சத்தியமாயிருக்க அதை நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இது எப்படி என்று சொன்னால் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஐந்திலிருந்து ஒன்பது வசனங்களை போய் நாம் வாசிக்கும் பொழுது அதனுடைய விளக்கத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஐந்திலிருந்து ஒன்பது வரையிலான வசனங்களை வாசிக்கலாம். பரிசுத்த வான்கள், அங்கே நம்ம என்ன பார்த்தோம்? பரிசுத்த வான்கள் என்ன பண்ணுவாங்களா, உலகத்தை நியாயம் தீர்ப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தேவதூதர்களை நியாயம் தீர்ப்பார்கள், விசாரிப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. இங்கே பாருங்க, பரிசுத்தவான்கள் மகிமையோடே களிகூர்ந்து தங்கள் படுக்கைகளின் மேல் கெம்பீரிப்பார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? மகிமையோடே அப்படின்னு சொன்னா உயிரோட எழுந்து என்று சொல்லி அர்த்தம். மகிமையின் சரீரத்தை அடைந்தவர்களாய் படுக்கையின் மேல் கெம்பீரிப்பார்கள்னா படுக்கை என்ன அர்த்தம்னா நம்முடைய மரணத்தை குறிக்குது, நம்முடைய நித்திரையாய் காணப்படுகிற அந்த நிலையை குறிக்குது. ஆனால் ஆண்டவர் நம்மளை எழுப்பின பின்பு பாத்தீங்கன்னா மறுரூபமானதான ஒரு சரீரத்துல நித்தியமாய் காணப்படுகிறதான ஒரு ரூபத்திலே நாம் காணப்பட போகிறோம். அதாவது நம்முடைய ஆவி மாத்திரமல்ல, நம்முடைய ஆத்துமாவும் சரீரமும் மீட்படைந்ததாக, சரீர மீட்பு அடைந்ததாக நாம் நிற்க போகிறதை குறிக்குது படுக்கையிலே கம்பீரிப்பார்கள் என்கிறதான வார்த்தை. ஜாதிகளிடத்தில் பழி வாங்கவும் ஜனங்களை தண்டிக்கவும் அவர்களுடைய ராஜாக்களை சங்கிலிகளினாலும் அவர்களுடைய மேன்மக்களை இருப்பு விலங்குகளினாலும் கட்டவும் எழுதப்பட்ட நியாய தீர்ப்பை அவர்கள் பேரில் செலுத்தவும் அவர்கள் வாயில் கர்த்தரை உயர்த்தும் துதியும் அவர்கள் கையில் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமும் இருக்கும். இந்த கனம் பரிசுத்த அவருடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் உண்டாகும். விசுவாசிகளை குறித்து, நீதிமான்களாக்கப்பட்டதான ஜனத்தை குறித்து இந்த வசனம் பேசுகிறது. நல்லா கவனிப்பேன்னு சொன்னா இதுல நீங்க ரொம்ப கவனிக்க வேண்டிய வார்த்தை, எழுதப்பட்ட நியாய தீர்ப்பை அவர்கள் பேரில் செலுத்துவார்கள். அப்ப பவுல் பேசுகிறதான அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன? இயேசு பேசுகிறதான அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன? இயேசு என்ன பேசினாரு? அப்போஸ்தலர்களை பார்த்து பேசினார். இஸ்ரவேலின் பனிரெண்டு கோத்திரங்களை நியாயம் தீர்ப்பு என்று சொன்னார். பவுல் என்ன சொன்னாரு? நீங்கள் உலகத்தை நியாயம் தீர்க்கிறவர்கள் என்று உங்களுக்கு தெரியாதா, அறியீர்களா என்று கேட்கிறார். தேவ தூதர்களையும் நீங்கள் நியாயம் தீர்ப்பீர்கள் என்று அறியீர்களா என்று சொல்லி கேட்கிறார். அப்ப இவர்கள் பேசுவதனுடைய வார்த்தம் என்ன, அடிப்படை என்ன என்று சொன்னால், இந்த சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஒண்ணுல சொல் நாற்பத்தி ஒன்பதுல சொல்லப்படுகிற வசனங்கள், பரிசுத்தவான்கள் மகிமையோட களி கூர்ந்து தங்களுடைய படுக்கையின் மேலே கம்பீரிப்பார்கள் என்று சொல்லியும், அவர்கள் எழுதப்பட்ட நியாய தீர்ப்பை என்ன பண்ணுவாங்க, இவர்கள் மேலே செலுத்துவார் அப்படின்னு சொன்னால், நியாயாதிபதி என்கிறவர் எழுதினதான நியாய தீர்ப்பு ஜனங்களின் மேலேயும் தேவதூதர்கள் மேலேயும் செலுத்தப்படும் என்று சொல்லி அர்த்தம். உங்களுக்கு புரிய வேண்டும் என்று சொன்னால், நியாயாதிபதி என்று சொல்லி இந்த உலகத்திலே காணப்படுகிற எந்த ஜட்ஜுமே அவருடைய கோர்ட்டுக்குள்ளாக வருகிறவர்களுக்கு அவர் என்ன செய்யறாரு, நியாய தீர்ப்பு கொடுக்கிறார். அதாவது சட்ட புத்தகத்தின்படி எழுதியிருக்கிற சட்டங்களின்படி என்ன பண்றார், நியாய தீர்ப்பை அவர் கொடுக்கிறார். அப்ப ஒருவனை அழிக்கும்படியான நியாய தீர்ப்பு அங்கே அவரால் எழுதப்படும் என்று சொன்னால், ஒருவேளை அவனை தூக்கி போடலாம், அவனை கொன்று போடலாம் என்கிறதான கேபிட்டல் பனிஷ்மெண்ட் கொடுக்கப்படும் போது அந்த நியாயாதிபதியை அங்கே போய் நின்று அந்த காரியத்தை செய்வதில்லை. உங்களுக்கு தெரியும், அவருக்கு கீழே இருக்கிறதான ஆபீசர்ஸ், அதிகாரிகள் என்ன பண்றாங்க, அந்த காரியத்தை செய்கிறார்கள் இல்லையா? அவர் அதிகாரத்துக்கு உட்பட்டவர், இந்த டிபார்ட்மெண்ட்டை கொடுப்பா, இதை நீங்க செய்யுங்க என்று சொல்லி அப்ப அந்த காரியத்தை என்ன பண்றாங்க, அவர்கள் நிறைவேற்றுகிறார்கள். அப்படிதான் நியாயாதிபதி என்பவர் ஒருவர் மட்டும்தான். அவர் எழுதி கொடுத்ததான நியாய தீர்ப்பை, அவர் நிர்ணயித்ததான நியாய தீர்ப்பை, ஒருவன் மேல அவர் எழுதினதான அந்த நியாய தீர்ப்பை என்ன பண்ணுவாங்க, இந்த பரிசுத்தவான்கள் செலுத்துவார்கள் அவர்கள் மேல. உடனே இந்த மனுஷர்கள் தான் நியாய தீர்ப்பை ஒவ்வொருத்தர் மேல எழுதுறாங்க, தேவதூதர்கள் மேல எழுதுறாங்க என்று சொல்லி வேதம் சொல்லவில்லை. என்ன நமக்கு புரியணும், தேவனால இந்த ஒரே நியாயாதிபதியாக இருக்கிறவனால எழுதப்பட்ட நியாய தீர்ப்பை நிறைவேற்றுகிற, எக்ஸிக்யூட் பண்ணுகிறதான ஒரு நிலைக்கு வந்து இந்த பரிசுத்தவான்கள் என்ன பண்ணுவாங்க, அவர்கள் உயிரோடு எழுந்திருக்கும் போது அவர்கள் ஆண்டவரோடு கூட நிற்பார்கள், காணப்படுவார்கள் என்பதனுடைய அர்த்தத்துல தான் இயேசுவும் பவுல் அப்போஸ்தலனும் இந்த காரியத்தை குறித்து அவர்கள் பேசுகிறார்கள்.